இன்னைக்கும் மாசி மகத்திலே அண்ணாமலையார் ஒரு தோப்பில் போய் வல்லாளராஜனுக்கு தவசம் பண்ணுறார். இன்னைக்கு காட்சி கொடுத்தார். வல்லாளனே, உனக்கு நானே குழந்தையா வந்தேன், பெத்த பிள்ளை பத்து வருடம் தவசம் பண்ணோம், சூரியச்சந்திரா உள்ள நாள் வரைக்கும் நான் தவசம் பண்ணுறேன். திருவண்ணாமலை எனக்கு சரியான இந்த வழி சொல்ல அஞ்சாறு வழி இருக்குது. அதில் ஒரு வழியில் சுவாமி அலங்காரத்தோடு போவார், அந்த மண்டபத்தில் இறங்குவார். கொஞ்ச நேரம் பொறுத்து ஒரு அர்ஜுன் போவார், உங்கள் அப்பா இறந்துட்டார். உடனே அலங்காரம்லாம் பண்ணிக்கிட்டு அப்படியே கருப்பு துணி போட்டு மூடி கோயிலுக்கு எடுத்து போடுவோம். அவர் சுவாமி திட்டா போடும், அப்பா செத்துட்டார். மாசி மகத்தன்று அது ஒரு ரூட். அது அங்கே ஒரு ஆத்தங்கரை தென்னந்தோப்பு, அங்கே வல்லாளராஜா வன்னியர் மரபு, நம்மள படையாச்சி கவுண்டர்லாம் சொல்லுவாங்களோ அந்த மரபு, அந்த மரபினரெல்லாம் சேர்ந்து சுவாமி வந்து அங்கே அப்பாவுக்கு சார்த்தம் பண்ணி அவங்கெல்லாம் பட்டு கட்டிக்கணும் மேலதாளத்தோட கோயிலுக்கு இன்றைக்கி நடக்கும். எனக்கு என்ன ஆச்சரியம்னா, பெத்த புள்ள பத்தாண்டு தவசம் பண்ணுவான், ஆண்டவன் இன்னும் தவசம் பண்ணுறாரு.